ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பல காரியங்களுக்காக பயப்பட்டு கொண்டிருக்கிறோம். நம்முடைய எதிர்காலம் என்ன ஆகும் என்று நினைத்து கூட சிலர் பயப்படுவது உண்டு. நம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கை, நம்ம குடும்ப சூழ்நிலை, இவையெல்லாம் என்ன ஆகும் என்ற ஒரு பயம் அநேகருக்கு இருக்கிறது உண்டு. இப்படி மனிதன் பலவிதமான தேவைகளுக்காக பிரயாசப்படும் போது அந்த தேவைகள் நிறைவேறாத காலங்களிலே அவன் பயப்படுகிறவனாக இருக்கிறான். சில சூழ்நிலைகளின் நிமித்தம் அவன் பயப்படுகிறான். சில பிரச்சனைகள் வரும்போது அவன் பயப்படுகிறான். அப்போ இந்த பயத்துக்கெல்லாம் நாம் நம்முடைய சுய முயற்சியினால பல காரியங்களை மேற்கொண்டு அந்த சூழ்நிலையிலிருந்து நாம் நம்மை விடுவித்து கொள்ளலாம் என்று கூட நாம் பல முறை முயன்றும் அது தோல்வியில் முடிந்திருக்கிற வேளையிலும் நாம் பயப்படுகிறோம். ஆனால் இங்கே சங்கீதம் 34 பார்க்கும்போது அங்கே தாவீது சொல்கிறார், என்னை கர்த்தர் எல்லா பயத்திற்கும் நீங்களாக்கிவிட்டார். இந்த செய்திக்கு தலைப்பு, என்னை பயத்துக்கு நீங்களாக்கிவிட்டார். இங்கே தாவீது அபிமெலேக்கு என்பவன் அந்த தாவீதுக்கு விரோதமாக எழும்பும் போது அவர் அந்த எதிரியை நினைத்து பயப்படுகிற வேளையிலே அவர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது கர்த்தர் அவரை எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விடுவித்தார் என்று இந்த சங்கீதம் 34வது அதிகாரத்திலே அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது கர்த்தரை கூப்பிடும்போது அவர் எல்லா பயத்துக்கும் அவரை நீங்களாக்கி விடுவித்திருக்கிறார். நான் ஒரு வசனம் வாசிக்கிறேன், கேளுங்க. சங்கீதம் 34 4வது வசனம், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கிவிட்டார். இங்கே தாவீது தனக்கு எதிராக எதிரி வரும்போது அவருடைய வாழ்க்கையிலே ஒரு பயம்.
அந்த பயமான வேளையில அவர் பாருங்க, நான் கர்த்தரை தேடுறேன், நான் கர்த்தரை தேடும்போது அவர் எனக்கு செவி கொடுத்தார். நான் ஆண்டவரை தேடும்போது அவர் எனக்கு செவி கொடுத்தார். நான் அவரை கூப்பிடும்போது அவர் எனக்கு செவி கொடுத்தார். நான் அவரிடத்தில் விண்ணப்பம் வைக்கும்போது அவர் எனக்கு செவி கொடுத்தார். நான் அவரிடத்தில் வேண்டுதல் வைக்கும்போது அவர் எனக்கு செவி கொடுத்தார். இப்படி கர்த்தரை நோக்கி நான் கூப்பிடும்போது, நான் அவரை தேடும்போது அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கி விட்டார் என்று தாவீது இந்த சங்கீதத்தின் மூலம் பேசுகிறார். அப்போ ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிற பயம் மாற வேண்டும் என்றால் தாவீதை போல நாம் கர்த்தரை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் வைக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவர் நிச்சயமாக நம்முடைய ஜெபத்துக்கு அவர் செவி கொடுத்து பதில் தருகிறவராகவே இருக்கிறார். தொடர்ந்து பாருங்க, அந்த தாவீது அவரை நோக்கி கூப்பிட்டாரு, தாவீது கர்த்தரை நோக்கி தேடினாரு, அவர் அவருக்கு விடுதலையை கொடுத்தார். அவர் கர்த்தர் அந்த தாவீதுக்கு விடுதலையை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அதனால்தான் சங்கீதம் 34 9வது 10வது வசனத்தை நம்ம வாசித்து பார்த்தோம் என்றால், கர்த்தருடைய பரிசுத்தவான்களே அவருக்கு பயந்திருங்கள். அப்போ ஆண்டவருக்கு பயப்பட வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவரை நம்புகிறவங்க, இயேசுவை ஏற்றுக்கொண்டவங்க கர்த்தருக்கு பயப்பட்டு வாழ வேண்டும். பாருங்க, அவர் மேல் நம்பிக்கையா இந்த கர்த்தருக்கு பயப்பட்டு நம்ம வாழ வேண்டும். அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. அப்போ ஆண்டவருக்கு பயப்பட்டு வாழும்போது, இயேசுவுக்கு பயப்பட்டு வாழும்போது அவர் குறைவுகளை நிறைவாக மாற்றுவார். 10ஆம் வசனத்தை சொல்லுது, சிங்க குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. அப்போ ஆண்டவரை தேடுறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று இந்த சங்கீதத்திலே தாவீது சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ ஆகவே எனக்கு அன்பானவர்களே, சூழ்நிலை மாற வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எந்த காரியத்துக்கான பயமாயிருந்தாலும் அவை மாற வேண்டும் என்றால், அவை நீங்க வேண்டும் என்றால், இங்கே தாவீது சொல்கிறார் அந்த 34வது சங்கீதத்தில் 11ஆம் வசனத்தில், பிள்ளைகளே வந்து எனக்கு செவி கொடுங்கள், நான் சொல்றதை கேளுங்க, நீங்கள் என்னை போல பயப்படுகிறீர்களா? நான் சொல்றதை கேளுங்க, கர்த்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு போதிப்பேன்.
ஆண்டவருக்கு பயப்படுறதை நான் உங்களுக்கு போதிப்பேன். அப்போ இங்க தாவீது சொல்றாரு, நான் உங்களுக்கு போதிப்பேன், நான் சொல்றதை நீங்க கேளுங்க. என்னை கர்த்தர் அவர் எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விடுவித்தார். அதுபோல நமக்கு அவர் சொல்கிற காரியம் என்ன? இந்த வசனத்தின் மூலம் கர்த்தர் நமக்கு சொல்கிற காரியம் என்ன? நாம் கர்த்தரை தேடும்போது, கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்து வாழும்போது அவர் நிச்சயமாக நம்மை எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி அவர் விடுதலை தருகிறவராக இருக்கிறார். அதனால்தான் சங்கீதம் 34வது அதிகாரத்தில் 7வது வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு அவர் அவர்களை விடுவிக்கிறார். பாருங்க, 7வது வசனம் வாசிக்கிறேன். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். இங்கே தாவீது தன்னுடைய எதிரி தன்னை மேற்கொள்ளுவான் என்ற பயத்தோடு கூட இருந்தார். கர்த்தரை தேடினார், அவர் அவனுக்கு விடுதலையை கொடுத்தார். அதுபோல நமக்கு விரோதமாக எப்பேற்பட்ட எதிரிகள் எந்த சூழ்நிலையில எழும்பி வந்தாலும் நாம் கர்த்தருக்கு பயப்பட்டு, அதாவது கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர்களாக, இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களாக நாம் வாழ்ந்து அவரிடத்தில் செபிக்கும் போது பாருங்க, கர்த்தருடைய தூதனை அவர் அவருக்கு பயந்தவர்கள் சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். அப்ப அந்த மனிதனுக்காக தன்னுடைய தூதர்களை அவர் அனுப்புகிறார். அவர் ஒரு விடுதலையை கொடுக்கிறார் பாருங்க. அப்போ ஆண்டவருக்கு பயப்பட்டு வாழும்போது நமக்காக சிலுவையிலே அறையப்பட்டு தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்து நமக்கு ஒரு பாவம் மன்னிப்ப, நமக்கு ஒரு மீட்பை உருவாக்கி தந்த நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்டு அவருக்கு பயப்பட்டு வாழும்போது அவர் தூதுகளை வைத்து நமக்கு விடுதலை தருகிறார். அடுத்த இரண்டாவது காரியம் பாருங்க, ஆண்டவர் அவருக்கு பயப்படுற பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுக்கிறார். அதே வேளையில் அவர்களை வெட்கப்பட விடுகிறதில்லை. கர்த்தர் ஒரு நாள் அவர்களை வெட்கம் அடைய செய்கிறதில்லை. அதே சங்கீதம் 34வது அதிகாரத்தில் 5வது வசனம் வாசிக்கிறேன் கேளுங்க. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அப்போ ஆண்டவருக்கு பயப்பட்டு அவரை பார்க்கிற முகம் பிரகாசம் அடைகிறது. அந்த அவரை பார்க்கிற முகம் வெட்கப்பட்டு போகிறதில்லை. நாம பல பிரச்சனையினால வெட்கப்பட்டு அவமானப்பட்டு பலருக்காக நம்ம பயப்பட்டு போய் இருக்கலாம். ஆனால் கர்த்தரை பார்க்கும்போது கர்த்தருடைய முகத்தின் ஒளி நம்மையில் பிரகாசிக்கும். கர்த்தர் நம்மை பிரகாசிக்க செய்கிறவராக இருக்கிறார். அதே வேளையில நம்முடைய முகங்களை அவர் வெட்கப்பட்டு போகவே விட மாட்டார். அவர் நிச்சயம் ஒரு நாளைக்கு அவர் இந்த வெட்கமான சூழ்நிலையில் இருந்து நமக்கு விடுதலை தருவார். அடுத்தால பாருங்க, அவர் சொல்கிற காரியம், கர்த்தருக்கு பயப்படுறவர்களுக்கு பாருங்க, இடுக்கண்களுக்கு நீங்களாக்கி விடுகிறார். பலவித துன்பம், பிரச்சனை, பல சூழ்நிலை வந்தாலும் அவர் அந்த சூழ்நிலையில் இருந்து அவர்களுக்கு ஒரு விடுதலையை தருகிறார். சங்கீதம் 34வது அதிகாரத்திலே 6வது வசனத்திலே வாசிக்கிறேன், கேளுங்க. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கு எல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். அப்போ நம்ம பல பிரச்சனை நிமித்தம், பல துன்பங்களின் நிமித்தம், பல இடுக்கண்களின் நிமித்தம் நம்ம பயப்பட்டு போய் இருக்கலாம். அப்படி பயப்பட்டு போய் இருக்கிற நாம் அவர் மேல நம்பிக்கையாக இருந்து அந்த கர்த்தருக்கு பயப்பட்டு அவருடைய வழியிலே நடந்து அவருடைய வழியிலே நாம் வாழ்ந்து அவரிடத்தில் விண்ணப்பங்களை வைக்கும் போது அவர் நிச்சயமாக அவர் நம்மை அவர் எல்லா இடுக்கண்களுக்கும் எல்லா சூழ்நிலைகளுக்கும் அவர் நம்மை விடுதலையாக்கி நம்மை காக்கிற தேவனாகவே இருக்கிறார். இன்னும் சங்கீதம் 72வது அதிகாரத்திலே 4வது வசனம், சனத்தில் சிறுமைப்படுகிறவர்களை அவர் நியாயம் விசாரித்து ஏழையின் பிள்ளைகளை ரட்சித்து இடுக்கண் செய்கிறவனை நொறுக்குவார். அப்ப மற்றவங்க நம்மளை சிறுமைப்படுத்தலாம். மற்றவங்க நம்மளை சிறுமைப்படுத்தினா கர்த்தர் அவர் நியாயம் விசாரிக்கிறவராக இருக்கிறார். யாருக்காக? கர்த்தர் மேல வைராக்கியம் கொண்டு கர்த்தரை ஏற்றுக்கொண்டு கர்த்தருக்கு பயப்பட்டு வாழ்கிற பிள்ளைகளுக்காக அவர் நியாயம் விசாரித்து அவர்களை ரட்சித்து, பாருங்க, யார் அவருடைய பிள்ளைகளுக்கு இடுக்கண் செய்கிறார்களோ அவர்களை அவர் நொறுக்குவார் என்று இந்த சங்கீதம் 72வது அதிகாரத்திலே 4வது வசனத்திலே பார்க்கிறோம். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, யார் உங்களுக்கு எதிராக வந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த சூழ்நிலை எதிராக வந்தாலும், எப்பேற்பட்ட நிலைமை உங்களுக்கு எதிராக இருந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தாவீதை போல தாவீது சொல்றார், கேளுங்க, நான் சொல்றதை கேளுங்க, நான் உங்களுக்கு போதிக்கிறேன்னு சொன்னார். என்னது? கர்த்தருக்கு பயப்பட்டு வாழணும். நாமும் கர்த்தருக்கு பயப்பட்டு நாமும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய வழியிலே நடந்து அவரிடத்தில் விண்ணப்பங்களை வைக்கும் போது அவர் தாவீதுக்கு எப்படி எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி ஒரு விடுதலையை கொடுத்தாரோ அதுபோல நமக்கும் அவர் விடுதலை தருகிற தேவனாகவே இருக்கிறார். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, ஒருவேளை கர்த்தருக்கு பயப்பட்டு வாழ்கிற வாழ்க்கை உங்களிடத்துல இல்லாமல் இருந்தால் இன்றைக்கே கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுங்க, கர்த்தருக்கு பயப்பட்டு வாழுங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களை எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.